பள்ளியின் தலைமை ஆசிரியைக்கும் பள்ளியின் கல்வி நிர்வாக மாவட்ட கல்வி நிர்வாக அலுவலருக்கும் இந்த ஊர் பஞ்சாயத்தினுடைய பிரசிடெண்ட்டுக்கும் என்னுடன் கடந்த 10 மாதங்களாக நண்பராக சகோதரனாக ஒரு புதிய உறவினை நாங்கள் ஏற்படுத்தியதற்கு பின் நீ எப்போ வேணாலும் கூப்பிடுறா நான் வர்றேன் அப்படின்னு 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஸோ அவர் இன்னைக்கு இந்த பள்ளிக்கு வருகை தந்து நம்ம எல்லோரையும் ஊக்குவிப்பதற்காக வந்திருக்கும் அண்ணா, ஓவியர், நடிகர், பேச்சாளர், ஃபிலாசபர், ஃபிலாந்திரபிஸ்ட், என்ன வேணாலும் சொல்லுங்க, எல்லாம் அவருக்கு பொருந்தும். 84 வயசு ஆச்சுங்கிறதே அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. என் பக்கத்தில் எப்போ நின்னாலும் நான் தான் கிழவ மாதிரி தெரிகிறேங்கிறது நான் என்னுடைய கருத்து. பட் அவருடைய ஊர் இங்கிருந்து 3வது கிலோமீட்டரில் இருக்குது. என்னுடைய ஊர் இங்கிருந்து இந்த பக்கம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அவர் இந்த பள்ளிக்கு வந்ததும் இந்த பள்ளியில் உங்களை ஊக்குவிக்க வந்ததுக்கும் அவருக்கும் வரவேற்புகள், பாராட்டுக்கள், நன்றிகள். நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. தொழில் அதிபர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் ஏவி வரதராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் வரவேற்பு. தி சென்னை சில்க்ஸ் TK சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருக்கும் வரவேற்புகள். நான் பாம்பேலிருந்து 3 கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அந்த 3 பேரும் எனக்கு 42 வருஷத்துக்கு முன்னாடி நான் முதல் முதல்ல பாம்பேக்கு போனப்போ அவங்க அங்கேயே வேலை செஞ்சுட்டு இருந்த உயர் அதிகாரிகள். இங்கிருந்து எந்த ஆதரவும் இல்லாமல் யாரையும் தெரியாமல் நான் பாம்பேக்கு போனப்போ என்னை அவங்க ஆல்மோஸ்ட் வளர்த்தி விஞ்ஞானியாக்கி, அம்மா வளர்த்தி ஆளாக்குனாங்க. இவங்க வளர்த்தி விஞ்ஞானியாக்கி அவர்கள் சொல்லிக் கொடுத்த அறிவியல், அந்த சொல்லிக் கொடுத்த தைராய்டு, அந்த சொல்லிக் கொடுத்த எல்லா தொழில்நுட்பங்களையும் நான் கற்றுக்கொண்டு நான் வெளியே வந்து நான் இந்த ஒரு மகத்தான வெற்றி பாதையில் இன்று வெற்றியாளனாக இருப்பதற்கு அவர்கள் முக்கிய காரணம் என்பது எனக்கு நன்கு தெரியும். அதனால தான் இந்த நாள் சூஸ் பண்ணது, இந்த நாள் அவங்கள கூட்டிகிட்டு வந்தது. நான் படித்த பள்ளியை நான் மறக்கவில்லை, அதே போல் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களையும் மறக்க முடியவில்லை. அப்படி பார்க்கும்போது அவங்க 3 பேருடைய பங்களிப்பு மிகச்சிறந்த பங்களிப்பு. அவங்களுக்கு நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அவங்களுடைய ஒரு மகத்தான ஒரு சப்போர்ட்டுக்காக அவர்களை இங்கே கூப்பிட்டுருக்கேன். அதுக்காக ஒரு கரவொலி எழுப்பி அவர்களை சிறப்பிக்கவும். இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தாசநாயக்கம்பாளையம். அந்த ஊரில் நான் வந்து எங்கள் அப்பா ஊருங்கிறனால அந்த ஊர் தான் என்னுடைய ஒரு அடையாளமாக இருந்திருக்கும். எங்கள் அம்மா ஊர் இங்கே அப்பநாயக்கம்பட்டி புதூர். அண்ணன் அந்த ஊர்லேருந்து எத்தனையோ 50 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கும் ஒரு 15-20 பேர் தாசநாயக்கம்பட்டிலிருந்து வந்திருக்காங்க. அவங்களையும் வரவேற்கிறதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நிறைய என்னுடைய 1974 பேட்சில் என்னோட படித்தவங்க அவங்க இன்னைக்கு என் கண்ணுக்கு தெரிகிறாங்க. அவங்க இந்த பள்ளி புனரமைப்புக்கு வியர்வையாலும் மனதாலும் ஒத்துழைத்து ஆதரவு கொடுத்து நண்பர் ராஜேந்திரன், கீத்பிரியா ராஜேந்திரன் அவர்களுடைய டீமை ஒரு இந்த பெரிய ப்ராஜெக்ட், இது வந்து இந்த ஊர் லெவலில் இது பெரிய ப்ராஜெக்ட், அதை ரொம்ப சீக்கிரம் பண்ணி கொடுத்ததுக்கு உதவிய 1974 பேட்ச் நண்பர்களுக்கு மிகவும் ஒரு கரவொலியுடன் அவர்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்நாள் இந்நாள் மாணவர்கள், நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க. யாரெல்லாம் வந்தீங்களோ அண்ணன் சிவகுமார் என்னுடைய வருகையினால் இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க. பள்ளியினுடைய மேலே இருக்கிற பிரியத்தினால நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. எல்லாருக்கும் நன்றிகள் அண்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நிறைய பேசலாம், ஆனால் ஒரு சுருக்கமாக ஒரு 5 நிமிஷம் நான் பேசிட்டு ஒரு சில பரிசளிப்புகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அண்ணன் சிவகுமார் பேசுகிறேன்னு சொன்னார். ஸோ அதுவரை பொறுமையாக காத்திருங்கள். நான் வந்து ஒரு பயணம் என்பதை இதே மேடையில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் பேசியிருக்கிறேன். அதை திருப்பி இன்னொருக்கா சொல்ல ஆசைப்படலை.
ஆனால் இந்த பள்ளிக்கு இந்த ஒரு புனரமைப்புனால அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு இப்போ இருக்கிற கெப்பாசிட்டி விட இப்போ எத்தனை மாணவர்களை நாம் இங்கு பயில வைக்க முடியுமோ அதில் இரு மடங்கு இந்த பள்ளியில் சேர்க்க முடியும். இந்த பள்ளி தாளாளர்களுக்கும் இந்த பள்ளி தலைமை ஆசிரியைக்கும் அவர்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் முடிந்த அளவுக்கு இந்த பள்ளியில் மாணவர்களை அதிகம் சேர்த்து அவர்களுக்கு இவ்வளவு சலுகையான ஒரு மிகவும் சிறப்பான இந்த ஸ்கூல் மாதிரி எஜுகேஷன் எங்கேயுமே கிடையாதுங்கிறத நான் சொன்னால் நீங்கள் நம்பி ஆகணும், கையும் தட்டி ஆகணும். எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் அழகான ஸ்கூல் இருக்கும், எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் கலர் கலராக ஃப்ளோர் இருக்கும், எங்கேயோ இதே மாதிரி ஒரு ஒரு இதே மாதிரின்னு சொல்ல முடியாது, ஒரு பொலிவோட ஒரு ரொம்ப அட்ராக்டிவாக பில்டிங்ஸ் இருக்கும், டீச்சருக்கு இருப்பாங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த பள்ளியில் கடந்த 50 வருஷமாக இந்த மாநிலத்திலேயே மிகச்சிறந்த பள்ளிகளில் 10 பள்ளிகளை, இந்த மாவட்டத்திலேயே மிகச்சிறந்த பள்ளிகள் 10 பள்ளிகள் எடுத்தீங்கன்னா இந்த அப்பநாயக்கம்பட்டி பள்ளிக்கூடம் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து இந்த பள்ளியினுடைய சிறப்பு. இங்கே சொல்லிக் கொடுக்கிற விதம் இன்றும் நான் நினைவு கூர்வது, இந்த பள்ளியில் மிக நீண்ட காலம் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த NR Venkatesan அவர்களுக்கும் அவருடைய திருமதியார் ரங்கநாயகி அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை பலத்த கலவுரையுடன் அவர்களுடைய நன்றிகளை. அவர்கள் இப்பொழுது இல்லை, அவர்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு 13 டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 10 பேர் இல்லை, ஒரு 9 பேர் இல்லை, 4 பேர் இருக்கிறாங்க. இருக்கிறவங்களுக்கும் நீண்ட ஆயுளும் வேண்டும், இல்லாதவர்களை நாம் நினைவு கூறவும் வேண்டும். ஸோ அது ஒரு மகத்தான ஒரு அன்பளிப்பு இந்த பள்ளிக்கு. அவங்க தான் இந்த பள்ளியில் சிஸ்டம் எல்லாம் கிரியேட் பண்ணி நல்ல விதமாக ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து நிறைய நல்ல ஸ்டூடெண்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க, பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அப்புறம் தமிழ் மீடியம் பள்ளிக்கு மவுசு குறையிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆங்கில மீடியத்தில் படித்தா தான் நல்ல வேலை கிடைக்கும், ஆங்கில மீடியத்தில் படித்தா தான் நிறைய பெரிய வேலை கிடைக்கும்னு நிறைய பேர் இன்னியும் நினச்சிட்டு இருக்காங்க.
அதை தப்புன்னு சொல்கிறது நான் நிமிர்ந்து நின்று சொல்லுவேன். ஏன்னா இந்த பள்ளியில் படிச்சுட்டு இந்த ஊரில் இருந்துட்டு இந்த வறுமையை பார்த்துட்டு இந்த ஒரு பயணத்தை நான் பண்ணி இருக்கிறேன் அப்படின்னா இங்கே படிக்கிற குழந்தைகளுக்கும் இங்கே படிக்க வைக்கின்ற பெற்றோர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த பள்ளியில் படிக்கும் ஒரு கல்வியை நாம் எந்த அளவுக்கு வேண்டுமென்றாலும் எடுத்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அது நடக்கும் என்பது என்னுடைய விருப்பம். நடக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசிகள். அண்ணன் சிவகுமார் அவர்களை அதிகமாக நான் சொல்ல நிறைய எல்லாருக்கும் பல விதத்தில் தெரியும். ஆனால் இவர் கடந்த 10 மாதமாக தான் எனக்கு தெரியும். இவருடைய பரிமாணம், இவருடைய ஒரு உச்சம், கலை, ஓவியம், நடிப்பு, பேச்சாளர். நான் நினச்சிட்டு இருந்தேன் நான் தான் பெரிய பேச்சாளர்னு, இப்போ அதை நான் மாற்றிட்டேன். என்னை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அதுதான் அண்ணன் சிவகுமார் அவர்கள். அவர்களுடைய 2 பிள்ளைகள் கார்த்தி, சூர்யா, இல்லை சூர்யா கார்த்தி, அவங்க மருமகள் ஜோதிகா அவர்கள். இவர்கள் 3 பேரும், இவரையும் சேர்த்து 4 பேர்கள். இந்த 4 பேர்களும் இந்தியாவிலேயே கலை உலகிற்கு ஒரே குடும்பத்தில் இருந்து பங்களிப்பு என்றால் இந்த இந்தியாவில் இதே போன்ற 3 குடும்பங்கள் மட்டுமே இருக்கின்றன. ஒன்று வந்து கபூர் ஃபேமிலி, அதில் குடும்பத்தில் நிறைய கலைஞர்கள். ரெண்டாவது அமிதாப் பச்சன் ஃபேமிலி, அங்கேயும் நிறைய கலைஞர்கள். அதுக்கு அடுத்தது அண்ணன் சிவகுமார் அவருடைய குடும்பம் தான் கலைக்காக அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். நான் அவங்களையெல்லாம் அண்ணன் என்னை மீட் பண்ண வச்சாரு. அண்ணங்கிட்ட சொன்னால் யாரை வேணாலும் மீட் பண்ணலாம். நான் ஒரு நாள் சும்மா செல்லமாக கேட்டேன், சார் அண்ணன் ரஜினிகாந்தை பார்க்க முடியுமான்னு கேட்டேன். பார்க்குறேன் அப்படின்னாரு. அடுத்த நாளே ஃபோன் பண்ணி, ரஜினி உன்னை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காரப்பா, நீ வர்ற எப்போ வருவேன்னு கேட்டார். ஸோ அவரை மீட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ சிம்பிள் கிடையாது. அண்ணாவை கூட்டிகிட்டு போனேன். அவர் அண்ணா தான் அவருக்கு சீனியர். கலை உலகுக்கு ரஜினிகாந்த் வருவதற்கு முன்பேயே அண்ணா கலை உலகத்தில் இருந்ததுனால அவங்க 2 பேரும் ஒரு கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பேசிக்கிட்டாங்க. எனக்கு ஒரு 10 நிமிஷம் பேச வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடிகர் சத்யராஜை பார்க்க முடியுமான்னு ஏற்பாடு பண்ணார். அவராக சொன்னார், நீ வா, ஊர்லேருந்தா வாப்பா, இன்னைக்கு என் பசங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாரு. நானும் என்னுடைய குழந்தைகளை கூட்டிட்டு 2 குழந்தைகளும் ஒரு நாள் சந்திக்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு எங்களுடைய மிக மிக நன்றி.
அவர் மனசு வச்சா யாரை வேணாலும் மீட் பண்ண வைக்க முடியும். அதுக்கு மேலே இவருடைய ஒரு சில எனக்கு பிடிச்ச அண்ணன் என்ற முறையில், தலைவர் என்ற முறையில், ஒரு மிகச்சிறந்த மனிதர் என்ற முறையில் கிட்டத்தட்ட 1971 இருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி டைரி எழுதிட்டு இருக்காரு. 61 அவ்வளோ உடனே சொல்றாரு, குறைக்காத. 1961 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 63 வருஷம் டெய்லி டைரி எழுதியிருக்கிறேன்னா அதே ஒரு பயங்கரமான சாதனை. திடீர்னு யாரையா பத்தி கேட்டா அவர் அந்த டைரியை எடுத்து அவரை பத்தி மீட் பண்ண அன்னைக்கு எழுதுன பத்தி அப்படியே டபக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பிச்சு வச்சிருவாரு. ஸோ இதுல ரஜினிக்கு முதல்ல சான்ஸ் கிடைச்சதாகட்டும், அல்லது ஒரு நடிகையோட ஒரு மலைச்சாரலில் ஒரு கூடி ஓடி ஆடி விளையாடி அது எல்லாம் எழுதி வச்சிருக்காரு. இவர்கிட்ட இருக்கிற அந்த பொக்கிஷம் என்பது எல்லா மனுஷங்கிட்ட இருக்காது. அது இருக்கணும்னா டிசிப்ளின். டெய்லி ஒரு பக்கம் எழுதிட்டு 4 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு 4 பக்கம் அனுப்புனாரு. என்ன சந்திச்ச அன்னைக்கு என்னை எப்படி சந்திச்சாரு, ஏன் சந்திச்சாரு, என்னை சந்திச்சதுல நான் யாரு, அதை பத்தி அவரே எழுதியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுதான் ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் டிசிப்ளின் ஒன்று. ரெண்டாவது, அவரை வசனம் பேசுறதுக்கு விட்டதுன்னா அவரை மாதிரி வசனம் யாருமே பேசவே முடியாது. பேச்சாளர் என்ற முறையில் மிக பலம் வாய்ந்த பேச்சாளர். இன்னைக்கு ஒரு 2 வசனம் பேச சொல்லி இருக்கிறேன், அவர் பேசுவாருன்னு ஒரு நம்புறேன். அப்புறம் நடிகர், ஓவியர், அவர் சொன்னாரு, அவர் வந்து இந்த இந்தியாவுக்குள்ள என்னென்ன எல்லாம் சிறப்பான பில்டிங்ஸு, சிறப்பான வள்ளுவர் கோட்டத்திலிருந்து பாம்பேல இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்ஸ்லேருந்து எல்லா பக்கமும் அவரே போய் தங்கி அவரே குறைந்த செலவில் பண்ணி இருக்கிற ஓவிய புத்தகம் ஒன்று இருக்கிறது. அந்த புத்தகத்தை எனக்கு பரிசளிப்பாக கொடுத்தார். அந்த புத்தகம் என்பது எங்கே காசு கொடுத்தாலும் கிடைக்காது. அன்னைக்கே இவ்வளவு பவர்ஃபுல்லா அவர் ஒரு ஓவியர் என்பது என்னால் நம்ப முடியவில்லை. அதற்கும் ஒரு பலத்த கைதட்டல் எனக்கு தேவை. நிறைய நேரம் நான் பேசுவேன், ஆனால் அடிக்கடி நான் வருவேன், அப்புறம் அதையவே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அதனால் இன்னைக்கு இவ்வளவுதான். இந்த பள்ளிக்கும் இந்த ஊருக்கும் இந்த தாலுகாவுக்கும் இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாநிலத்திற்கும் என்னுடைய அன்பு, என்னுடைய ஆதரவு என்னென்ன விதத்தில் முடியுமோ எல்லா விதத்திலையும் கொடுப்பேன் என்று மீண்டும் ஒரு முறை உங்கள் முன்னால் உறுதியளிக்கிறேன்.
அகரம் என்ற ஒரு அம்மா சொன்னாங்க, சிவகுமார் அண்ணா அவருடைய குடும்பம் அகரம் என்ற பெயரில் குழந்தைகளுக்கு பள்ளி குழந்தைகளுக்கு, அதுவும் மிகவும் ஏழை குழந்தைகளுக்கு, ஏழைன்னு போய் சொன்னா அவர் நம்ப மாட்டார். அவங்களே ஒரு டீம் வச்சு நிஜமாவே ஏழை யாருன்னு பார்த்து அவங்களுக்கு எல்லா செலவுகளையும் ஏற்று அவங்க பள்ளிகளை படிக்க வச்சு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரம் ஒரு பேச்சுலர் ஒரு வருஷத்துக்கு 1000 பேர் இருப்பாங்களா? இது வரைக்கும் 5000 பேரை அவங்க கல்வி அறிவு கொடுத்திருக்கிறார் என்பது, நான் பணம் வச்சிட்டு இருக்கிறேன், நான் பில்டிங் கட்டுறேன், அது ஒரு விஷயம். ஆனால் இவங்கெல்லாம் கடந்த 10 வருஷமா நிஜமாவே சமுதாயத்துக்கு ஒன்றா கொடுக்கணும்னு இவ்வளவு பெரிய பெருந்தன்மையோடு அவர் செய்ததற்கும் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பலத்த கரவொலியுடன் நன்றி தெரிவித்துக் கொள்ளவும். இன்னைக்கு.